வணக்கம் மக்களே, welcome to L S D S lifestyle. இன்றைக்கி varahi அம்மனுடைய பூஜையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழர்களின் பாரம்பரிய வழிபாட்டு முறைகளில் மிகவும் முக்கியமான இடம் வகிப்பவங்க வந்து இந்த varahi அம்மன் தாய். சக்தி வாய்ந்த அம்சங்களை கொண்ட இவர் வந்து குறிப்பாக பொருளாதார வளம் மற்றும் செல்வ வளர்ச்சியை அருள்பவராக கருதப்படுகிறார். பண பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் varahi அம்மனை சரியாக வழிபடுவதன் மூலம் தங்கள் வாழ்வில் நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்று நம்பப்படுகிறது. varahi அம்மனை நம்ம வழிபடுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம varahi அம்மனை வழிபடும்போது அன்னைக்கு திருப்தி அளிக்க நாள்தோறும் தீபம் தீபம் ஏற்றுவது மிகவும் முக்கியம். அந்த தீபத்தில் ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் அதை பயன்படுத்தி நம்ம பூஜை அறையில் தீபத்தை ஏற்றி வழிபடுவது சிறந்த பலனை தரும். அம்மனுக்கு நம்ம இந்த மாதிரி வழிபடுறதால நம்மளுக்கு அது ஒரு சிறந்த பலனை பலனை தரும். வா varahi அம்மனுக்குரிய பரிகாரம்னு பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வரும் பூர நட்சத்திரம் நாளில் ஏலக்காய் இருக்குங்கள, அந்த ஏலக்காவை வச்சு ஒரு மாலையாக நம்ம கோர்த்து varahi அம்மனுக்கு சாத்தி நம்ம வழிபடும்போது அது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இது மகாலட்சுமியின் அருளை பெற உதவும் என்பதும் நம்பப்படுது. varahi அம்மனை நினைத்து நம்ம ரெண்டு மண் மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நெய்யோ நெய் தீபமும் ஏற்றலாம், இல்லை விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது மூணு இது மூணுத்தில் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நெய் தீபம் ஏற்றுறீங்கன்னா அது அதில் ஊ அந்த அகல் விளக்கில் ஊற்றி சிகப்பு திரியிட்டு பிரார்த்தனை செய்யணும். அம்மனை என்ன பண்ணணும்? பிரார்த்தனை செய்யணும். வீட்டில் varahi அம்மன் சிலை அல்லது varahi அம்மன் படம் வச்சு நீங்கள் வழிபடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பண பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி நிலவும். சில நாட்களில் கடன் சிக்கல்களும் இருந்ததுன்னா, நம்மளுக்கு கடன் சிக்கல் இருந்ததுன்னா அதை வந்து இந்த அம்பிகையை வழிபடுறதால அது தீர்ந்துடும். அதுதான் அதுதான் இதில் மெயினே. கடன் பிரச்சனை, நம்மளுக்கு கடன் சிக்கல்கள், கடன் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த அம்மனை நம்ம வழிபட்டோன்னா கண்டிப்பாக அந்த அதுக்கு அதுக்குரிய தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அது நம்பப்படுது. பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை கடன் பிரச்சனை கடன் சிக்கல்கள் எது இருந்தாலும் வந்து இதை இது மூலம் நம்மளுக்கு தீர்ந்துடும். வெள்ளிக்கிழமை வந்து நம்ம varahi அம்மனை வழிபடுறதால ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அந்த வெள்ளிக்கிழமைகளை நான் நம்ம varahi அம்மனை வழிபடுறது சிறந்த நாளாகவும் கருதப்படுகிறது. அம்மனை வழிபடுவதற்கு பூஜைக்கு தேவையான பொருட்களில் வந்து தாமரை மலர் நம்ம வச்சுக்கலாம். அது இல்லாமல் சிகப்பு மலர்கள் எதுவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சாமிக்கு.
பஞ்சதீப எண்ணெய், சாம்பிராணி, கற்பூர ஆரத்தி ஆகியவை பூஜையை மேலும் சிறப்பாக்கும். நம்மளுக்கு பூஜைக்கு என்னென்ன முடியுமோ, இப்போ சிலை வச்சுருந்தீங்கன்னா சி அந்த சிலைக்கு அபிஷேகங்கள், நம்மளுக்கு மஞ்சள், குங்குமம், நம்ம எது வேணாலும் அபிஷேக பொருட்கள், எந்த அபிஷேக பொருட்கள் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணி நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அதுவும் அம்மனுக்கு சிறப்பு தான். இந்த பொருட்களை பயன்படுத்தி வழிபடுவதால் அம்மனின் அருள் கிடைத்து நம் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நிகழும். நம்ம varahi அம்மனை நம்ம வழிபடும் போது சில மந்திரங்களையும் சொல்லி நம்ம வழிபடுறது மிகவும் சக்தியை உண்டாக்கும். ஓம் ஹ்ரீம் varahi அம்மனே போற்றி போன்ற மந்திரங்களை நம்ம ரெகுலராக நம்ம நம்ம அம்மனை நோக்கி சொல்லி அந்த மந்திரத்தை ஜபித்துக்கிட்டே வந்தோன்னா, தினசரி பூஜையில் நம்ம இதையே சொல்லிக்கிட்டு வந்தோன்னா நம்மளோட பண நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் அந்த அம்மன் நீக்கி வைப்பாங்க. varahi அம்மனுக்கு நம்ம வந்து எப்படி விரதம் இருக்கணும்னா, அவங்கள மகிழ்விக்கிறதுக்காக நம்ம அவங்க மனசு நல்லா குளிரணுன்னா, நல்லா நம்மளுக்கு நடந்து அவங்க நம்ம வேண்டுதலெல்லாம் ஏற்றுக்கணுன்னா, நம்ம செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமைகளில் விரதம், அவங்களுக்காக விரதம் இருந்து poojai செய்து பிரார்த்தனை பிரார்த்தனை செஞ்சோன்னா நம்ம வாழ்வில் செல்வம் வந்து திரண்டு வரும். நம்மளோட பிரச்சனைகளெல்லாம் அக அதாவது எங்கே அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். எந்த ஒரு நம்மளுக்கு மன கஷ்டமோ பண கஷ்டமோ இல்லாமல் நல்லபடியாக இருக்கலாம். அதுக்கு varahi அம்மனுக்கு வந்து நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை விரதம் இருக்கிறது இன்னும் மேலும் மேலும் நம்மளுக்கு சிறப்பை கொடுக்கும். varahi அம்மனை விளக்கேற்றி அதிகாலை நேரத்தில் வழிபட்டால் மிகுந்த சக்தி மற்றும் ஆன்மீக ஆரோக்கியம் கிடைக்கும். இரவு நேரத்தில் அமைதியான சூழ்நிலையில் அம்மனை வழிபடுவதும் மன நிம்மதி மற்றும் நற்சக்தியை